தம்பி வாங்க. வாங்க.
ஆசிரியர் மாதிரி அம்மா, ஆசிரியர் மாதிரி அம்மா ஆயிட்டாங்க. நிறைய புத்தகம் எடுத்து வராங்க.
ஆமா, சரி, பயிற்சி அதே பார்த்தா பல்கலைக்கழகம்.
தோழர்கள் அனைவருக்கும் புதிய குரலின் சார்பாக அன்பான வணக்கம். மொழியும் மனித இனமும் என்கிற தலைப்பில் தொடர் உரைகளை நடத்துவது என புதிய குரல் திட்டமிட்டு அந்த தொடர் உரைகளை முதல் நிகழ்வாக தாய்மொழி என்கிற தலைப்பிலே பேராசிரியர் சுபவீ அவர்கள் தொடங்கி வைத்து உரையாற்றினார்கள். தொடர்ந்து இரண்டாவது நிகழ்வாக தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான் என்கிற தலைப்பில் நம்முடைய வழக்கறிஞர் அருள்மொழி அவர்கள் இங்கே உரையாற்றுவதற்கு இசைவு தந்திருக்கிறார்கள். இந்த தலைப்பை நாங்கள் தேர்வு செய்ததற்கான காரணம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். நாம் கிட்டத்தட்ட என்று ஆரியர்களினுடைய வருகை இங்கு தொடங்கியதோ அன்றிலிருந்து தமிழ் மொழி என்பது அதனோடு அவர்களோடு போராடி கொண்டே நாம் இருந்து வருகிறோம். அது மிக அண்மை காலங்களில் மிகவும் அதனுடைய தீவிரத்தன்மை என்பது அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக இப்போது மூன்றாவது முறையாக இவர்கள் வந்ததற்கு பிறகு பல்வேறு துறைகளிலும் தமிழ் என்பது ஒழிக்கப்பட்டு வருவது, சமஸ்கிருத ஆதிக்கம், இந்திய ஆதிக்கம் என்பது தொடர்ந்து வருகிறது. இப்போது எல்லாத்துக்கும் மேலாக உச்சகட்டமாக அவர்கள் சென்று மும்மொழியை ஏற்றால்தான் நமக்கு கொடுக்கப்படக்கூடிய கல்வி உதவித்தொகையோ உதவித்தொகையல்ல நமக்கு நம்மளுடைய பங்கு என்பதையே அவர்கள் தர முடியும், இல்லாவிட்டால் கொடுக்க முடியும் என்கின்ற அளவிற்கு சொல்லி சொல்லி இருக்கக்கூடிய ஒரு நிலையிலே நாம் இந்த மொழிக்கான தொடர் கருத்தரங்குகளை நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு முயற்சியை எடுத்தோம். அந்த முதல் நிகழ்வாக பேராசிரியர் சுபவீ அவர்களை தொடங்கி வைத்து ஊக்கமளித்தார்கள். தொடர்ச்சியாக நம்முடைய தோழர் அருள்மொழி அவர்களும் எங்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையிலேயே இன்று இங்கே வந்து அடுத்த தலைப்பிலே உரையாற்றுவதற்காக வந்திருக்கிறார்கள். இது எங்களுக்கு ஒரு நல்ல ஊக்கத்தையும் தொடர்ச்சியான செயல்பாடுகளுக்கு ஆதரவையும் கொடுப்பதாகவே நாங்கள் பார்க்கிறோம். மொழியும் மனித இனமும் என்று நாம் போன நிகழ்விலேயே நிறைய அது குறித்த தொடக்க காலகட்டங்கள் குறித்து பேராசிரியர் சுபவீ அவர்கள் பேசியிருந்தார்கள். இன்று நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு என்பது தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான். இந்த வரி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பாரதிதாசன் அவர்களுடைய தமிழுக்கும் அமுதென்று பேர் என்கின்ற கவிதையில் இடம்பெற பெற்றிருக்கக்கூடிய ஒரு வரி. நேற்று பாவேந்தர் அவர்களுடைய பிறந்த நாள் என்பதால் அந்த தலைப்பையை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அதனால் இன்று நாம் அவருடைய படத்தை திறந்து வைத்து இந்த நிகழ்வை தொடங்கி இருக்கிறோம். மொழியை பற்றி நாம் சென்ற நிகழ்வை தொடர்ந்து அதன் தொடர்ச்சியாக பார்க்கும்போது தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான் என்று நாம் சொல்வதை விட எல்லா சமூகத்திற்கும் அவரவர்களுடைய தாய்மொழி அவர்களுடைய உயர்வுக்கு வான் தான். அந்த அடிப்படையிலே தான் நாம் எடுக்கணும். ஆகையினாலே ஆனால் தமிழ் என்பது தொல்காப்பியம் தொடங்கி அதற்கு பிறகு சங்க இலக்கியங்கள் என்று சொல்லக்கூடிய புறநானூறு போன்ற இலக்கியங்கள் தொடங்கி நாம் தமிழ் என்பது நம்மளுடைய உயர்வுக்கு அதன் வழியாக நம்முடைய சமூகத்தில் நம்முடைய முன்னோர்கள் எப்படி நம்மை அளவுக்கு உயர்த்துவதற்கு அவர்களுடைய முயற்சியை செய்து வந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். ஆரிய படையெடுப்பு என்பதை எப்படியெல்லாம் தொடர்ந்து தமிழ் எதிர்த்து வந்திருக்கிறது, அது அது இன்று தொடங்கியதல்ல. கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு தொல்காப்பியர் காலம் தொட்டே அந்த குரல்கள் ஒலித்து வருவதை நாம் பார்க்கிறோம். புறநானூற்று பாடலை நாம் எடுத்துக்கொண்டோமே ஆனால் இவர்கள் நெல் போட்டு செய்யக்கூடிய யாகத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்கள் வந்து நடுகற்களாக இருக்கக்கூடிய வீரர்களைத்தான் வணங்குவோம் என்று புறநானூற்று பாடலிலே வருகிறதை நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி வீரத்தை சொல்லும் போதும் சரி, காதலை சொல்லும் போதும் சரி, மிக நேர் எதிராக இந்த பண்பாட்டுக்கு படையெடுப்பாக வந்த ஆரியர்களுடைய வேத கலாச்சாரத்திற்கு நேர் எதிரான காதலையும் வீரத்தையும் புறநானூறு தொடங்கி நம்முடைய இலக்கியங்களில் சொல்லி வைத்திருப்பதை பார்த்திருக்கிறோம். பக்தி இலக்கிய காலகட்டம் வரும்போதும் கூட நம்முடைய பக்தி இலக்கியங்களுக்கும் வடநாட்டில் இருக்கக்கூடிய பக்தி இலக்கியங்களுக்கும் உள்ள வேறுபாடு என்பது நாம் அதனை ஒப்பிட்டு பார்க்கும்போது எந்த அளவுக்கு அதில் தமிழினுடைய ஆளுமை இருக்கிறது. சொல்லப்போனால் இவர்கள் சைவர்கள் என்பவர்கள் தமிழை கிட்டத்தட்ட சிவனாகவே பார்க்கிறார்கள். ஆனால் பார்ப்பனர்கள் தமிழை நீசபாஷை என்று சொல்கிறார் என்கிற அளவிற்கு தமிழை முக்கியப்படுத்தக்கூடிய ஒரு இடத்தில் தான் பக்தி இலக்கிய காலகட்டம் கூட இருந்தது. அதற்கு பிறகு சித்தர் மரபை நாம் நேரடியாகவே பார்த்திருக்கிறோம். அவர்கள் நேரடியாகவே அவர்கள் சித்தர் பாடல்களின் மூலமாக கேள்விகளை கேட்டிருக்கிறார். அதற்கு பிறகு ஒரு நெடிய இடைவெளிக்கு பிறகு வந்ததுதான் திராவிட இயக்கம். இவர்கள் எல்லாம் செய்ததை விட மிக நேரடியாக கூர்மையான ஒரு ஆயுதத்தோடு அவர்களை தாக்கி தமிழை கிட்டத்தட்ட ஒரு மணிப்பிரவாள நடை என்கின்ற அளவில் வடமொழி கலப்பில் தமிழே, இதுல எது தமிழ் எது வடமொழி என்று தெரியாத அளவிற்கு இருந்த நிலையில் இருந்த தமிழை அதற்கு பிறகு இந்த அளவிற்கு நாம் இன்று தமிழில் உரையாடக்கூடிய அளவிற்கு நாம் பேசுகிறோம் என்றால் அதை வளர்த்தெடுத்தது திராவிட இயக்கம் தான். இந்த பாதையை அதற்கு நமக்கெல்லாம் என்ன சொல்ல போனா பாரதிதாசன் அவர்களுடைய பா பாடல்களை படிக்காதவர்கள் கேட்காதவர்கள் திராவிட இயக்கத்தில் யாருமே இருந்திருக்க முடியவே முடியாது. அப்படி அந்த இப்ப நான்லாம் யோசிச்சு பார்த்தோமே ஆனால் பாரதிதாசன் அவர்களுடைய பாடல்களை எந்த அளவிற்கு நாம் படித்து இந்த உணர்வை இங்கே பெற்றிருக்கிறோம் என்று அந்த பா பாடல்கள் எல்லாம் நம்மளுடைய நினைவுக்கே நினைவுக்கே வருகிறது. புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், பொது உடைமை கொள்கை திசையட்டும் சேர்ப்போம், புனிதமோடு அதை எங்கள் உயிரென காப்போம். பாரதி இது இதெல்லாம் ஏதோ நம்ம படிச்சு மனப்பாடம் பண்ணி சொல்ல வேண்டியதில்லை. இத என்ன சொல்ல போனால் ஓடப்பராய் இருக்கும் எல்லாம் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் ஒப்பப்பர் ஆகிவிடுவார் உணரப்பான் என்று உலக பண்பாட்டு என்று பாரதிதாசன் எழுதினார். அதே மாதிரி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம், எங்கும் பாரடா புவி மக்களை பாரடா உனது மானுட பரப்பை என்கின்ற பாடல். இதெல்லாம் ஏதோ மனப்பாடம் பண்ணி சொல்றது இல்லை, அதெல்லாம் நம்முடைய உணர்வோடு உணர்வாக கலந்திருக்கிறது. அப்படி இருப்பவர்கள்லாம் திராவிட இயக்கத்தில் இருந்தார்கள். தமிழை நாம் நம்முடைய முன்னோர்கள் வளர்த்தார்கள். இன்று நாம் அந்த பாதையிலே தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி இன்று நாம் இந்த தலைப்பிலே பேசும்போது பெரியார் தமிழை பற்றி சொன்ன பல்வேறு விவாதங்களை தான் இப்ப அண்மையில நிறைய எல்லாரும் சொல்றத பார்க்கிறோம். எல்லாரும் நிறைய விவாதங்கள்ல சமூக ஊடகங்கள்ல எல்லாரும் சொல்றது பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னார், சனியன் என்று சொன்னார் என்கிறத நான் சொல்றோம். அதற்கு நாம பதில் சொல்றோம். ஆனால் பெரியார் எந்த அளவிற்கு தமிழை உயர்த்தி பிடித்திருக்கிறார், ஏன் நாம் எல்லாம் தமிழ் படிக்க வேண்டும் என்று பெரியார் சொல்லியிருக்கார். இன்னும் சொல்ல போனால் இந்தியை முதல் முதலில் எதிர்த்தவர் பெரியார் தான். அவர் கற்றுக் கொடுத்ததுதான் நமக்கு இந்திய எதிர்ப்பு என்பது. அப்படி இந்தியை தான் எதிர்ப்பதற்கான காரணமாக கூட அவர் சொல்வது என்ன என்றால், அத ஐயா அவர்களுடைய இந்த வரியிலேயே நான் அப்படியே சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். அதனால அதை மட்டும் நான் அப்படியே வாசிச்சிருக்கேன். அதாவது தமிழ் இந்நாட்டு சீதோக்ஷண நிலைக்கு ஏற்றாற் போல அமைந்துள்ளது. இதுதான் முதல் வரி. தமிழ் இந்நாட்டு சீதோக்ஷண நிலைக்கு ஏற்றாற் போல் அமைந்துள்ளது. இந்நாட்டு நல்வாழ்வுக்கு பண்புக்கு ஏற்றபடி அமைந்துள்ளது. மூட நம்பிக்கையை உண்டாக்கும் கருத்துகளுக்கு தமிழ் மொழியில் இடமில்லை. நமது மேன்மைக்கு, நமது தகுதிக்கு, நமது முற்போக்குக்கு ஏற்ற மொழி தமிழை விட மேலான மொழி இந்நாட்டில் இல்லை என்பதற்காகவே தமிழை விரும்புகின்றேனே ஒழிய அது அற்புத அதிசயங்களை விளைவி விளைக்கக்கூடியது என்பதற்காக அன்று. இதுதான் ஐயா.
இந்த வரியில நம்ம ஒவ்வொரு ஐயா பெரியாருடைய எழுத்துக்கள் எப்போதுமே கிட்டத்தட்ட இந்த புலவர்கள் எல்லாம் அஹ் பாடல்களுக்கு இதுக்கெல்லாம் அந்த விளக்க உரை எழுதுற மாதிரி இந்த நான்கு ஐந்து வரிகளை நம்ம எடுத்துக்கிட்டு விளக்க உரை எழுதி கொண்டே போகலாம். அதை விளக்கி விளக்கி நாம சொல்லிக்கிட்டே போகலாம் ஒவ்வொரு வார்த்தையிலையும். சீதோக்ஷண நிலை என்கின்ற அந்த ஒரு வார்த்தையே எந்த அளவிற்கு மொழி பற்றிய அவருடைய புலமை அல்லது அவருடைய அறிவு என்பது இருந்திருக்கிறது என்பதை நமக்கு வந்து புலப்படுத்தும். இன்றைக்கு நாம மொழியியல் அறிஞர்கள் மொழி பற்றி சொல்வதை பார்க்கும்போது நான் நோம் சாம்ஸ்கி இந்த மாதிரி சில பயாலஜிஸ்ட் எல்லாம் பேசுறாங்க. அவங்க சொல்றாங்க மொழி என்பது எவல்யூஷன் கிடையாது, அது வந்து இந்த ஜாகிரபிக்கல் லொகேஷன்ல இருந்து உருவான ஒன்று தானே தவிர மனிதர்களிடம் பரிணாம வளர்ச்சியால் வந்ததல்ல என்கிற கருத்தை அவர்கள் சொல்கிறார்கள். அதே கருத்து இங்க பெரியார் அவர்கள் சொல்லியிருப்பதை பார்க்கும்போது நமக்கு எந்த அளவிற்கு அவருடைய அறிவு என்பது இருந்திருக்கிறதை பார்க்கிறோம். இந்த சீதோஷ்ண நிலை என்று சொல்லும் போதுதான் நமக்கு தெரியும். இப்ப நம்முடைய மொழி உச்சரிப்பு இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, நம்ம வந்து நேரடியாக பேசுவோம், நல்லா வாயை திறந்து சத்தமாக பேசுவோம். ஆனா இதே இது குளிர் பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இங்க இருந்து பேசுவாங்க, தொண்டையில இருந்து. இந்த வாய் இதே அந்த அந்த செயல் வந்து அவங்களுக்கு அதிகமா இருக்காது. இப்ப நாங்களாம் எங்களுடைய இந்த அமெரிக்க நண்பர்கள் எல்லாம் பேசும்போது அவங்க வாயை பாத்தீங்கன்னா வாய் திறக்கிறதே தெரியாது, சத்தம் மட்டும் வேணா ஒரு இந்த வென்டிலோகிசம்னு ஒரு கலை சொல்லுவாங்க. அந்த பொம்மைய கையில வச்சு அவங்க பே இவங்கதான் பேசுவாங்க, அந்த பொம்மை பேசுற மாதிரி இருக்கும் வாய் நகை. அந்த மாதிரி இப்ப குளிர்ல இருக்கக்கூடியவங்க இப்ப நம்ம வந்து ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கிறோம், ஆமா அப்படின்னு சொல்றோம். ஆனா அவங்க எஸ் அவ்வளவுதான், அந்த வாய் இருக்கிறதே தெரியாது, அவ்வளவுதான். அப்ப இந்த இந்த புவியியல் சார்ந்த வேறுபாடு என்பது அந்தந்த சமூகத்திற்கான அவர்களுடைய மொழியினுடைய அமைப்பாக வந்திருக்கு. இதை நம்ம ஊர்ல இந்த மணிரத்னம் போன்ற இயக்குநர்கள் படத்தெல்லாம் பார்த்திருப்போம். அக்னி நட்சத்திரம், அஹ் அஞ்சலி, அந்த உள்ள வசனங்கள் எல்லாம் பார்த்திருக்கீங்களா? இந்த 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 ஸ்டைல்லயே பேசுவாங்க. அது நமக்கு ஒட்டவே ஒட்டாது. இது நம்ம யாராவது அப்படி பேசியிருக்கோமா? வீட்டுல இருக்கும்போது சொல் இப்படி யாராவது பேசியிருக்கோமா? நம்ம அப்படி பேசுறதே கிடையாது. அதனாலதான் நமக்கு வந்து பாரதி ராஜா படம் நமக்கு நேரடியாக எடுபடுது. மணிரத்னம் படம் ஏன் கிராமங்கள்ல ஓடல, இது ஒட்டவே ஒட்டாது. நீ ஹாலிவுட்ட ஹாலிவுட்டை பார்த்து காப்பி அடிச்சு இந்த வாழ்வியலுக்கு நேர் எதிராக படம் எடுத்தா மொழி என்பதே அங்கே வேறுபட்டு போகிறது. எப்போது மொழி நம்மிடம் நேரடியாக சென்று சேர்கிறதோ அது கடைக்கோடி மக்கள் வரைக்கும் படிக்காதவர்களாக இருந்தாலும் சரி படித்தவர்களாக இருந்தாலும் சரி எல்லோரிடமும் அது போய் சேரும். அதனாலதான் மணி மணிரத்னம் போன்றவர்கள் இன்னைக்கு இந்த கௌதம் வாசுதேவ் மேனன் இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, அதுதான் வந்து அந்த ஒரு உயரிய எலிட் பாஷ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆகையினாலே மொழி என்பது ஒவ்வொரு சமூகத்திற்கு எந்த அளவிற்கு அவர்கள் உணர்வுகளோடு வாழ்வியலோடு பின்னி பிணைந்திருக்கிறது என்பதை பெரியாருடைய வரிகளிலேயே கண்டோம். ஆகையினாலே அந்த மொழியை காட்டிலும், ஏன்னா பெரியார் சொன்ன மாதிரி மூட நம்பிக்கைகளுக்கு தமிழ் மொழியில் இடமில்லை என்று சொன்னார். நம்ம இலக்கியங்களை படித்து பார்த்தோமே ஆனால் இந்த மூட நம்பிக்கைகள்லாம் இங்கிருந்து உருவானதா அல்லது அங்கிருந்து இங்கே வந்து பின்னர் மொழிபெயர்க்கப்பட்டு உள்ளே இணைக்கப்பட்டதா? கம்பராமாயணத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, பக்தி இலக்கியங்களை நாம் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த கதைகளினுடைய மூலம் எங்கே இருக்கிறது? அதுல இருக்கக்கூடிய மூட நம்பிக்கை எங்கே இருக்கிறது? வேதத்தில் இருக்கிறது. அதற்கு பிறகு அவர் சொல்லக்கூடிய உபநிடதங்கள் இருக்கிறது, மனு தர்ம சாஸ்திரத்தில் இருக்கிறது, ராமாயணத்தில் இருக்கிறது, மகாபாரதத்தில் இருக்கிறது. இதைத்தான் கொண்டு வந்து இங்கே மூட நம்பிக்கைகளாக திணித்தார்கள். அந்த தமிழை மறுபடியும் இந்த வடமொழி சார்ந்த இலக்கியங்களை அதை மொழிபெயர்த்து கொண்டு வரும்போதுதான் நாம் மறுபடியும் தேக்கத்திற்கு உள்ளாகி நம்முடைய அறிவியலை இழந்து, புவியியலை இழந்து, நம்முடைய கணித அறிவை இழந்து, பொறியியல் அறிவை இழந்து, எல்லாவற்றையும் இழந்து பக்தி மார்க்கம் என்று இந்த மூட நம்பிக்கைகள் இந்த சமூகம் தேங்கி போனது. அப்படி தேங்கி போன சமூகம் பெரு நெருப்பாய் பெரியாரால் வெடித்து மீண்டும் பகுத்தறிவு என்கின்ற ஒரு பாய்ச்சலோடு தமிழ் சமூகத்திற்கு வந்து தமிழ் அதற்கு பிறகு மறுபடியும் பகுத்தறிவாக இதுவரைக்கும் அஹ் இலக்கிய தமிழாக இருந்தது, பக்தி தமிழாக இருந்தது, பகுத்தறிவு தமிழாக மீண்டும் நடைபோட தொடங்கியது. முழு வீச்சில் பாரதிதாசன் போன்ற கவிஞர்களால், அவரை தொடர்ந்து வெளி தொடர்ந்து உருவான பாரதிதாஸ் பாரதிதாசன் குடும்பம் என்று சொல்லக்கூடிய அந்த கவிஞர்களால் இலக்கியம் என்பது பகுத்தறிவோடு மெருகிறது. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு நம்முடைய தோழர்கள், அஹ் நம்முடைய முன்னோடிகளாக இருக்கக்கூடிய தோழர் ஓவியா, தோழர் அருள்மொழி, இவர்களினுடைய எழுத்துக்களே இலக்கியங்கள் தான். இன்னும் சொல்ல போனால் நூறாண்டுகளுக்கு வர வரக்கூடியவர்கள் தொல்காப்பியத்தை படிப்பார்கள். தொல்காப்பியத்தை தொடர்ந்து தோழர் ஓவியா அவர்கள் கருஞ்சட்டை பெண்களில் எழுதியிருக்கக்கூடிய தொல்காப்பியத்திற்கான விமர்சனத்தையும் படிப்பார்கள். அதுதான் தமிழுக்கான பெருமை. திருக்குறளை படிப்பார்கள். திருக்குறளை பற்றி நம்முடைய ஐயா பெரியார் சொன்னதும், தோழர் அருள்மொழி அவர்கள் பெண்களை பற்றி திருவள்ளுவர் சொன்னதையும் படிப்பார்கள். அதுதான் தமிழினுடைய சிறப்பு. இந்த சிறப்பை பகுத்தறிவு இயக்கம் தான் தமிழுக்கு கொடுத்திருக்கிறது. தமிழை அடுத்த கட்டத்திற்கு நாம் தான் எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். இதே நிலையில் தொல்காப்பியத்தையும் திருக்குறளையும் நாம் வைத்திருந்தோமே ஆனால் இனி வரக்கூடிய சமூகம் என்பது இந்த சமூகத்தில் அதற்கு பிறகு இதற்கு மேல் சிந்திப்பதற்கு அறிவே இல்லையா, ஆற்றலே இல்லையா என்று போய் என்கிற நிலை நமக்கு ஏற்பட்டு தேங்கி இருப்போம். அதை உடைத்தது பெரியார் இயக்கம், திராவிட இயக்கம், பாரதிதாசன், அவரை தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய இன்றைக்கு நம்முடைய முன்னோடிகளாக இருக்கக்கூடிய தோழர்கள். நிறைவாக ஒன்றே ஒன்று சொல்லணும். இது இன்றைக்கு அரசியலுக்கு பொருத்தமான ஒன்றாக இருக்கிறது. அது இன்னைக்கு காலையில இருந்து இதுதான் செய்திகள்ல இதெல்லாம் எல்லாத்துலயும் வருது. அதாவது ஒரு நாடு எப்படி இருக்குங்கிறதுக்கு ஒரு தண்டம் இன்னொரு தண்டத்தை புதுசா உருவாக்குது, அந்த தண்டத்துக்கு இன்னொரு தண்டத்தை கொடுக்குது. இது உலக அளவுல இன்றைக்கு இதுதான் வந்து எல்லாரும் பார்க்கிறாங்க, எல்லா நேரலைகள்லயும் வருது. அப்ப இந்த தண்டங்களுக்காக இந்த நாடு இவ்வளவு தூரம் மெனக்கிட்டு கொண்டிருக்கிறது, இவ்வளவு பேர் அதை பார்க்கிறாங்க, இவ்வளவு பெரிய சக்தி அந்த தண்டங்களுக்கு இருக்கும்போது இந்த தண்டங்களினுடைய ஆளுகைக்கு கீழ் தான் இந்த ஆட்சி இருக்கு, அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு தான் நம்மை பாதிக்கும் என்கின்ற நிலையில் எவ்வளவு ஆபத்தான ஒரு நிலையில் இந்த தமிழ் சமூகம் இருக்குன்னு பாருங்க. அப்ப இந்த தண்டங்களுக்கும் தமிழுக்கும் ஆகாது. அதனாலதான் அவர் நீச பாஷைன்னு சொல்றாங்க. இவர்களை நாம் எதிர்க்க வேண்டும் தான் என்றால் நம்முடைய உயர்வுக்கு தமிழ் தான் வான்.
ஆகையினாலே அதை நிறைவு செய்யும் போது இந்த இந்த தண்டங்களை வைத்தே ஒரு பாடல் பாரதிதாசனுடையது நான் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். அதாவது, குடிக்கவும் நீரற்றிருக்கும் ஏழை கூட்டத்தை எண்ணாமல் கொடுந்தடியர்க்கு மடங்கட்டி வைத்ததினாலே தம்பி வசங்கெட்டு போனது நமது நன்னாடு. உழைக்காத வஞ்சகர் தம்மை உயர்வான சாதுக்கள் என்பது நன்றோ. அழியாத மூடத்தனத்தை ஏட்டில் அழகாய் பலிகாரர் தம்மை முழுதாய்ந்த பாவலர் என்பது நன்றோ. இவர் முதலெழு தோதிலும் அது இருட்டாகும். இதுதான் பாரதிதாசன் அவர்களுடைய பாட்டு. ஆகையினாலே எந்த காலத்திலும் பெரியாரின் வழியில், பாவேந்தர் அவர்களுடைய வழியில் தமிழ் என்பது நம்முடைய உயர்வுக்கு எப்போதுமே வாழ்ந்தான் என்று கூறி உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்று அமைதியை தொடர்ந்து தோழர் ஓவியா அவர்கள் உரையாற்றுவார்கள். அதற்கு முன்னாடி நம்முடைய